Praise the Lord brothers and sisters. ஆபகூக் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
ஆபகூக் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 30 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. ஆபகூக் தீர்க்கதரிசி எங்கே தரித்து கர்த்தரை கவனித்து பார்ப்பேன் என்று கூறினார்? விடை தன் காவலிலே. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. எங்கே நிலை கொண்டிருந்து கர்த்தரை கவனித்து பார்ப்பேன் என்று ஆபகூக் தீர்க்கதரிசி கூறினார்? விடை அரணிலே. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 3. கர்த்தர் ஆபகூக் தீர்க்கதரிசியிடம் எதை எழுதும்படி சொன்னார்? விடை தரிசனத்தை. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 4. தரிசனத்தை எதிலே தீர்க்கமாக வரையும்படி கர்த்தர் ஆபகூக் தீர்க்கதரிசியிடம் கூறினார்? விடை பலகைகளிலே. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 5. தரிசனத்தை யார் வாசிக்கும்படி பலகைகளிலே தீர்க்கமாக வரைய வேண்டும்? விடை கடந்தோடுகிறவன். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 6. டேஸ் காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. விடை குறித்த காலத்துக்கு. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 7. முடிவிலே விளங்குவது எது? விடை தரிசனம். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 8. தரிசனம் டேஸ் சொல்லாது.
விடை பொய் சொல்லாது. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 9. தாமதித்தாலும் எதற்கு காத்திருக்க வேண்டும்? விடை தரிசனத்துக்கு. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 10. தரிசனம் டேஸ் வரும், அது தாமதிப்பதில்லை. விடை நிச்சயமாய். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 11. எது செம்மையானதல்ல? விடை அகங்காரியின் ஆத்துமா. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் 12. நீதிமான் எதினாலே பிழைப்பான்? விடை தன் விசுவாசத்தினாலே. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் 13. அகங்காரியாகிறவன் யார்? விடை மதுபானத்தினால் அக்கிரமஞ் செய்கிறவன். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் 14. தன் வீட்டுக்கு டேஸ் ஆதாயத்தை தேடுகிறவனுக்கு ஐயோ. விடை பொல்லாத. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் 15. அகங்காரி தன்மேல் டேஸ் சுமையை அல்லவா சுமத்தி கொள்ளுகிறான் என்று ஜனங்கள் சொல்லுவார்கள். விடை களிமண் சுமையை அல்லவா. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் 16. எதற்கு தப்ப வேண்டுமென்று தன் வீட்டுக்கு பொல்லாத ஆதாயத்தை ஒருவன் தேடுகிறான்? விடை தீமையின் வல்லமைக்கு. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் 17. உன் டேஸ் விரோதமாய் பாவஞ் செய்தாய்.
விடை ஆத்துமாவுக்கு விரோதமாய். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 18. சுவரிலிருந்து கூப்பிடுவது எது? விடை கல்லு. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 19. டேஸ் மச்சிலிருந்து சாட்சியிடும். விடை உத்திரம். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 20. இரத்த பலிகளாலே டேஸ் கட்டி அநியாயத்தினாலே டேஸ் பலப்படுத்துகிறவனுக்கு ஐயோ. விடை இரத்த பலிகளாலே பட்டணத்தை கட்டி அநியாயத்தினாலே நகரத்தை பலப்படுத்துகிறவனுக்கு ஐயோ. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 21. ஜனங்கள் டேஸ் இரையாக உழைத்து ஜனங்கள் டேஸ் இளைத்து போகிறது கர்த்தருடைய செயல். விடை அக்கினிக்கு இரையாக உழைத்து விருதாவாக இளைத்து போகிறது. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 22. ஜலத்தினால் நிறைந்திருப்பது எது? விடை சமுத்திரம். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 23. பூமி எதினால் நிறைந்திருக்கும்? விடை கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினால். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 24. கர்த்தர் எங்கே இருக்கிறார்? விடை தமது பரிசுத்த ஆலயத்தில். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 25. இலச்சையினால் நிரப்பப்படுபவன் யார்? விடை தன் தோழரை வெறிக்க பண்ணுகிறவன். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 26. தன் தோழரை வெறிக்க பண்ணுகிறவனிடத்தில் திரும்புவது எது?
விடை கர்த்தருடைய வலது கையில் இருக்கிற பாத்திரம். ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 27. தன் தோழரை வெறிக்க பண்ணுகிறவன் எதின்மேல் லட்சையான வாந்தி பண்ணுவான்? விடை தன் மகிமையின் மேல். ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 28. தன் தோழரை வெறிக்க பண்ணுகிறவனை மூடுவது எது? விடை லீபனோனுக்கு செய்த கொடுமை. ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 29. தன் தோழரை வெறிக்க பண்ணுகிறவனை கலங்க பண்ணுவது எது? விடை மிருகங்கள் செய்யும் பால் கடிப்பு. ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 30. டேஸ் பார்த்து விழி என்றும் டேஸ் கல்லை பார்த்து எழும்பு என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ. விடை மரத்தை பார்த்து விழி என்றும் ஊமையான கல்லை பார்த்து எழும்பு என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ. ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களும் பயன்பெற உதவி செய்யுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.